முருகதாஸ் அவர்களே, நம்முடைய பொறியாளர்கள் ரவிராஜன் அவர்களே, சுரேஷ் அவர்களே, வணக்கத்துக்குரிய மாமன்ற உறுப்பினர் சகோதரர் சாலமன் அவர்களே, செல்வேந்திரன் அவர்களே, துர்காதேவி நடராஜன் அவர்களே, பூங்கொடி ஜெகதீஸ்வரன் அவர்களே, பிருந்தாஸ்ரீ முரளிகிருஷ்ணன் அவர்களே, தேவி யேசுதாஸ் அவர்களே, உஷா பாண்டியன் அவர்களே, நம்முடைய ஏஆர்ஓ கண்ணன் அவர்களே, தீனதயாளன் அவர்களே.
ஏன்னா ரொம்ப சின்ன ஸ்ட்ரீட்டா இருக்கு. காலையில ஈவினிங்ல எல்லாம் போக முடியல, ரொம்ப அப்படியே டைட்டா மூவ் ஆகுது.
நம்ம ஓஆர்பிடி போடுறதுக்கு பிளேஸே இல்லையாம்மா, எங்கே அங்கே ஓஆர்பிடி போட முடியுமா?
இல்ல, ஏற்கனவே இது மன்றத்துல கொடுத்துருக்கப்ப வந்து ஆய்வு பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு இதுவும் இல்ல. நம்ம எதனா வந்து
இல்லைம்மா, ஏரியா பிளேஸே இல்லையம்மா அங்கே. நம்ம ஒன்றும் இல்லை, அந்த 5th main road straight பண்ணுறதுக்கு இடம் இருக்குது, அது பண்ணுறதுக்கு ரொம்ப இன்னும் முடியாமல் இருக்குது. அது போட்டு விடு,
இல்ல, ஏற்கனவே இந்த ஃபண்டெல்லாம் இதுவாயிடுச்சு. வேற எதனா ஜோன் ஃபண்டு
கேபிட்டல் ஃபண்டில் கேட்குது, ஜோன் ஃபண்டுன்னு கிடையாது, கேபிட்டல் ஃபண்டு தான். நீங்கள் ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுங்க, நான் இது பண்ணிக்கிறேன்.
கொடுமா பார்த்துக்கோ.
ரெக்வஸ்ட்
தான் இருக்கேன்.
அந்த பக்கத்தில் மண் இருக்குது இல்லைம்மா, அந்த வேக்கண்ட் லேண்டில்
அதுல இல்ல, நான்
ஏற்றுட்டீங்களா? அதை ஒரு டிஸ்பியூட் லேண்ட் ஒன்று இருக்கா?
எடுத்தாச்சு. அதையெல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டா வச்சிருக்கோம்.
சரி,
இருக்குல்ல, நான் ஒரு ரூமு அதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட.
அந்த இது கார்னர் இல்லையா? அந்த
ஆமா, அதுக்கப்புறமேட்டு 15 lakhs வந்து இதுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்தசாரதி நகர் வந்து
சரி, நீங்கள் கொடுங்க, லெட்டர் கொடுங்க.
நீங்கள் ரெக்வஸ்ட்னு கொடுங்க, முடிஞ்சால் நான் கேபிட்டல்.
குடிநீர் உங்கள்கிட்ட நிறைய நேரம் பேசியிருக்கேன் நான்.
மேடம் எந்த
இது ராமகிருஷ்ணாபுரம்.
பாரத் டெய்லி போயிட்டு இருக்கு மேடம்.
ஆ, இல்ல இல்ல, வரல.
சப்ளை எல்லாம்
நாங்க அந்த டேங்க் கிட்ட எல்லாம் வந்து மசால் கோரி ஸ்ட்ரீட் இருக்குல்ல, அந்த கார்னர்லாம்.
இல்லை மேடம்.
இல்ல, செம்பரபாக்கம் வாட்டர் வந்து ஸ்டாப் பண்ணிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க கேட்டா.
இல்லை மேடம், ஈவினிங் சப்ளை நாங்கள் மார்னிங் ஈவினிங் ரெண்டு சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம் மேடம். அந்த ஈவினிங் சப்ளை மட்டும் சில சமயம் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த இது இருக்கும் ஆக்சுவலாக. மற்றபடி டெய்லி அந்த ஒரு நாள் சப்ளை நிப்பாட்டி பண்ணுறதே இல்லை.
மெமரிஸ் எல்லாம் பிரைவேடைஸ் ஆக்கியிருக்காங்கன்னா எல்லாமே ஆப்ல எடுக்கிறாங்க. அதுல கவுன்சிலரோட நம்பர் இருக்குதா இல்லையா?
யார் இந்த பிரீமியர்னு எடுக்கிறாங்க?
கவுன்சிலரால அதுல அப்லோட் பண்ண முடியுமா முடியாதா? மிச்ச கவுன்சிலர்ஸ் எனக்கு சொன்ன தகவல் எனக்கு அங்கதான் புதுசா தெரியுது. அவங்க எல்லாரும் ஆக்சஸ் பண்றாங்க, அதுல அப்லோட் பண்றாங்கன்ட்டு. ஏன்னா நாங்க இங்க இருந்து ஏஇக்கு அனுப்புறோம், ஏஇ பார்த்து அனுப்புறதுல டிலே ஆகுது, அதனால பிரச்சனை வருது. அவங்களுக்கெல்லாம் கவுன்சிலரோட போன் ஆக்சஸ் இருக்கு, அதனால அவங்களே அதுல பப்ளிஷ்.
கிடையாது. எப்போதான் முடிவீங்க இந்த ஒர்க்கை?
இன்னும் ஒரு
ரோட் ஒர்க் நடந்துட்டே இருக்கு, இது இன்னும் முடியல. பிரேக்கர் வச்சு எல்லாம் உடச்சி உடச்சி எடுத்து போட்டிருக்காங்க. அதை டிஸ்போசல் பண்றதுக்கு ரொம்ப நாள் எடுக்கிறாங்க. இன்னைக்கு உடைச்சாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் விட்டுடுறாங்க, அதை டிஸ்போஸே பண்ண மாட்டாங்க அந்த உடைச்ச அந்த இது எல்லாமே.
இல்லை, அனைத்து மாமன்ற கஷ்டமாக இருக்குது. என்ன காரணம்னா, ஒரு கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு 100லேருந்து 200 ரோடு டோட்டலாக ரிப்பன் பில்டிங்கில் அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்றாங்க. திருப்பதி கதை மாதிரி எங்கப்பா வேலை செய்கிறீங்கன்னா 156ன்னு ஆரம்பிக்கிறாரு. அடுத்தது ஏதாச்சும் திட்டணும்னா 165ல் ஆரம்பிக்கிறாரு. இது மாதிரி ஒரே கான்ட்ராக்டுக்கு அவங்க கொடுத்துட்டு நம்ம சொன்ன அந்த 30 நாள் டு 60 நாளுக்குள்ளே ஒர்க்கை முடிக்கணும்னு சொல்கிறதுனால யார் எந்த ஏஇயோ எந்த இஇயோ திட்டுறாங்களோ அங்கே வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே அப்படியே போயிட்டு போகிறாரு. அதனால் இந்த வாட்டி எங்களுடைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்லாம் சொல்லியிருக்கோம்.
பம்ப் வந்து ரிப்பேர் ஆகி கிட்டத்தட்ட வந்து மாச கணக்கு ஆகுது துளசிங்கபுரத்துலலாம். அங்கே வந்து இண்டிவிஜுவல் வீட்டு கனெக்ஷன் யாருக்குமே இல்லை சார். இந்த மாதிரி IM2 பம்ப்லலாம் தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு சில பேர் கனெக்ஷன் இருக்கவங்க பக்கத்து வீட்டுக்கு தண்ணி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி பிடிக்கிறாங்க. இந்த IM2 pump repair பண்ண சொன்னால் கான்ட்ராக்டர் இப்போ வராரு அப்புறம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் தள்ளி போயிடுச்சு. நான் போன மீட்டிங்லையும் கேட்டேன், ஏஐ டெய்லி ஃபாலோ பண்ணிட்டும் இருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் முடிச்ச பாடு இல்லை. தான் ஒரு 7 ஸ்பாட் லொக்கேட் பண்ணி கொடுத்தோம் பப்ளிக் ஃபவுண்டைன் போடுறதுக்கு. நம்ம அது சொன்னாலும் அதுவும் அவங்க அதுக்கு எதுவும் ரெடி பண்ணவே மாதிரி தெரியல.
சார், இப்போ பப்ளிக் ஃபவுண்டன் போடுறதுக்கு எங்களுக்கு வந்து பர்மிஷன் கிடையாது சார். மேடம் கிட்ட லெட்டர் கேட்டு இல்லை, எம்டி தான் சார் ஆர்டர்ஸ் கொடுக்கணும்.
யார் பர்மிஷன் கொடுக்கணுமா?
எம்டி கிட்ட ஆர்டர்ஸ் வாங்கி தான் நாங்கள் இல்லை, மேடம் கிட்ட லெட்டர் கேட்டிருக்கோம் சார்.
நீங்கள் சொல்லணும் இல்லை, எம்டி தான் பர்மிஷன் கொடுக்கணும். நாங்கள்
நாங்கள் முன்னாடியே சொல்லி
சார் லெட்டர் வந்து நீங்கள் கேட்டிங்களா? ஒரு சிலர் என்ன லாஸ்ட் டைம் என்ன சொன்னாங்கன்னா, அதுக்கு வந்து லெட்டர் கொடுக்காதீங்க, நீங்கள் வந்து பேசுங்க. நபீலா மேடம் கூட நாங்கள் பேசினோம் லாஸ்ட் டைம், போன வாரத்தில் கூட நான் பேசியிருக்கேன்.
இல்லை மேடம், லெட்டர் கொடுத்து எம்டி வந்து ஆர்டர்ஸ் கொடுத்தா தான் நாங்கள் வந்து போடவே முடியும் மேடம்.
அம்மா குடிநீர் கொடுக்குறது அரசனுடைய கடமைமா அது.
இல்லை சார், அதுதான் சார்.
அதில் போயிட்டு எம்டின்னு நீங்கள் சொல்லணும்ல, எம்டிட்டு நாங்கள் லெட்டர் வாங்கி தரோம், இல்லை அவர்கிட்ட பர்மிஷன் நாங்கள் வாங்கி தரோம்.
இல்லை சார், இப்போ புதுசாக நமக்கு வந்து வாட்டர் ஸ்கீம்லாம் கமிஷன் பண்ணியிருக்காங்கல்ல சார், அதனால பப்ளிக் ஃபவுண்டன் எங்கேயும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இண்டிவிஜுவல் வீட்டு கனெக்ஷன் தான் எடுக்கணும். துளசிங்கபுரம் ஏரியா வந்து அது வந்து என்க்ரோச்.
எல்லாமே ஃபுல்லாகவே EBI wire எல்லாமே தாழ்வாக இருக்குது, அதை நீங்கள் இழுத்து கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி நம்மளோட பர்மா காலனிலையும் அந்த நிறைய இடத்துல வந்து அந்த கேபிள் வந்து ஜாயிண்ட் அதிகமாக இருக்குது சார். அது எப்போ வேணா விழுற நிலைமையில இருக்கும். அதுவுமே கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி கொடுங்க சார்.
எஸ்டிமேட் பர்மா காலனி எஸ்டிமேட் கொடுத்துட்டோம் நீங்கள் சொன்ன உடனே அதை நான் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ ஓகே.
துளசிங்க பாளையம் கேட்ட ஆள் கேட்டிருக்கோம்.
ஆமாம் சார், கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார். ஸ்பீட் பிரேக்கர் வந்து நான் கொடுத்துருக்கேன் சார், அதுவும் சீக்கிரமாக போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த ஃபைபரில் கேட்குறாங்க சார், இந்த இது மாதிரி இல்லைனா கூட அந்த இதில் இருக்கும்ல பிளாஸ்டிக்காக ஃபைபர், அதில் கொடுத்தா நல்லாயிருக்கும் சார்.
இப்போ அதில் போட்டுக்கிறாங்க.
ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் மாமன்றத்தில் வந்து மாமன்ற உறுப்பினருக்கான பயிற்சி வகுப்பு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து சான்றிதழும் கொடுத்தாங்க. அது
பயிற்சி என்னென்ன கொடுத்தாங்க சொன்னியா? ஏஐலாம் எப்படி நீங்களாம் வேலை வாங்கணும்னு சொன்னாங்கல்ல.
ஆமாம், அது எனக்கு உண்மையிலேயே சொல்லணுன்னா நிறைய விஷயம் அங்கே போய் நாங்கள் கற்றுக்கிட்டோம். தெரியாத விஷயம்லாம் கொஞ்சம் நிறைய இப்போ நம்மளுக்கு கொடுக்குற அஜெண்டா கூட ஒரு 6 டேஸ்க்கு முன்னாடி தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை இந்த நம்மளுடைய ஆலந்தூர் ஜோன் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.
அது
ரோடு பில்டிங் பண்ணதோடு இல்லாமல் அந்த பக்கத்தில் ரேம்பெல்லாம் உடச்சிட்டாங்க, வண்டி ஏற்ற முடியல. அந்த சுபஸ்ரீ நகரில் அமைச்சர் வந்து மீட்டிங்லாம் சொல்றாரு, 3 நாள் நாங்கள் ரோடு போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த பக்கம் போனெல்லாம் எல்லாம் 30 நாள் ஆச்சு, அமைச்சர் வந்து 3 நாள் ரோடு போட்டு தரேன், இன்னும் போடலன்ட்டாங்க.
ஏன் சார் மில்லிங் பண்ணிட்டு போட மாட்டேன்? யார் கான்ட்ராக்டர்?
அவரு சாரை 3 வாட்டி வந்து நோட்டீஸும் கொடுத்துருக்கீங்க சொல்கிறாரு.
பண்ணிட்டாரு சார்.
கூட நீ ஃபோட்டோ கொடுத்த ரோடு போடுறது
அது வேற ஒரு கான்ட்ராக்ட் சார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு எஸ்எம் என்டர்பிரைசஸ் சார் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார்.
ஏங்க நாங்கள் என்ன சொல்கிறோம், ரோடு கேளுங்க, அவங்க மில்லிங் பண்ணி ஒரு 3 நாள் 4 நாள் டைம் கொடுங்க. இல்லைன்னா இப்போ பண்ண பர்மிஷன் கொடுக்காதீங்க, மில்லிங் பண்ண விடாதீங்க.
சரிங்க சார், முடிச்சு இன்னைக்கு ஆரம்பிச்சேன் சார் அந்த ரோடு.
ரோடு நோண்டி பார்த்தா பப்ளிக் போகிறது எப்படி இருக்கும்?
SM enterprises sir
இல்லை, இன்னைக்கு சார் சொல்கிற ரோடு ஆரம்பிச்சிட்டியா?
ஆரம்பிச்சார் சார். இன்னைக்கு திருவேங்கடம் செகண்ட் தான். இன்னைக்கு மேக்ஸிமம் இன்னைக்கு நாளைக்கு முடிஞ்சிடும் சார். அந்த 9 ரோடு முடிஞ்சிடும் சார்.
இன்னைக்கு வந்துட்டாங்களா சார்?
சுத்தமாக விட்டுருக்காங்க.
இந்த கிருஷ்ணா பவன் எதிர போன வாட்டியே கேட்டேன், ஒரு கேட் ஒன்று போட்டு தர சொன்னேன் கொஞ்சம்.
இல்லை, நான் சொல்லிட்டேனே. இப்போ தான் நேற்று முந்தா நாள் வந்து நான் சொல்லியிருக்கேன் போட சொல்லி, கேட் போட சொல்லி.
அப்புறம் இந்த பழைய ஒரு சிந்து சாலை பக்கமாக ஒரு 23 தெரு மெட்ரோ வாட்டர்லேயே லெஃப்ட் அவுட்டில் போயிடுச்சு சார். இன்னைக்கு வரைக்கும் எங்களால் அதை வந்து மெட்ரோ வாட்டர் போட முடியல. இப்போ பாதாள சாக்கடை பணி நடக்குது, அவங்களும் ஓரளவுக்கு போட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நேற்றோட நாங்கள் முடிச்சிடறோம், எங்களுக்கு பர்மிஷன் வரலன்றாங்க. அப்புறம் அவங்க முடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா திருப்பி அவங்ககிட்ட ஃபண்டு இல்லாமல் அவங்க அலைய வேண்டியது இருக்குது சார்.
அதுக்கு தான் அவர் நம்ம அந்த மெட்ரோ வாட்டர் ஏ
அது
ஒரு வீட்டுக்கே 2 வரி போட்டிருக்காங்க, 2 ஹெட்ரூம் கட்டுறாங்க. நான்
அப்போ ஒரு வீடு எங்கன்னு கேளு, யார் பாபா இன்னொரு வீடு கொடுங்க எனக்கு. 2 வீடு வரி போட்டுக்கிறீங்களா, இன்னும் ஒரு வீடு 2 வீடு.
பாருங்க, அவங்க மனு கொடுத்துருக்காங்க, இன்னும் கேன்சல் பண்ணாது. இதை வச்சு என்ன பண்ணால் மெட்ரோவில் 2 இது போடுறாங்க. மெட்ரோவில் போனால் நீங்கள் அதை கேன்சல் பண்ணால் தான் இதை நாங்கள் கேன்சல் பண்ணுன்றோம்.
ஆமாம்,
அதனால் வரி வந்து 2 இது இருக்குது, ஒரு வீட்டுக்கு 2 வரி போடுறாங்க. எப்படி அது வருது?
நான் இன்னைக்கே செக் பண்ணிட்டு உடனே பண்ணி கொடுத்துட்றேன்.
அதே போல் வரி போடுறாங்க.
ஒன்று வரியை கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா அவங்க சொன்ன மாதிரி 2 வீடு கொடுங்க.
2 வீடு இன்னொரு வீடு கொடுங்க, வரி ஒரு கதையாயிடும். அப்புறம் இப்போ வரி போடுறாங்களா, வரி வந்து ஃபினிஷிங் பண்ணாமே வரி போடுறாங்க. எப்படி போடுறாங்க? அது வீடு ஃபினிஷிங்கே பண்ணல, பண்ணாமே வரி போடுறாங்க. பாருங்க, திலகநகரில் 4 வீடு போட்டுருக்காங்க, எம்கேஎன் ரோட்டில் 2 வீடு போட்டுருக்காங்க, இன்னும் திலகநகரில் 6 வீடு போட்டுருக்காங்க. பாருங்க, எல்லாமே கட்டினது ஃபினிஷிங்கே பண்ணல, ஃபினிஷிங்காக போடுறாங்க. கேட்டால் நாங்கள் போடல, ஹெட் ஆஃபீஸில் போடுறாங்க, ஹெட் ஆஃபீஸில் போடுறாங்கன்னா இங்கே
எந்த பேஸில் போடுவீங்க நீங்கள்? இன்கம்ப்ளீட்டாக இருப்ப எப்படி போடுவீங்க?
இல்லைண்ணா, அது கிச்சன்னா கட்டிட்டாலே வீடுன்னு கன்ஃபார்ம் ஆகிடுது.
நாங்கள் போடல.
அவங்க நம்ம வரி போட்டால் தான் மெட்ரோ வாட்டர் எல்லாம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அவங்களே வந்து அப்ளை பண்ணிட்டாங்கன்னா நம்ம அது கிச்சன் இருந்துட்டாலே நம்ம.
இல்லைங்க, இப்போ நீங்கள் வீடுக்கு டைல்ஸ் போடுறீங்கல்ல, வீடுடைய ஒர்த்தை பார்த்தானே போடுவீங்க.
ஆமாம்,
டைல்ஸ் போடுறாங்களா இல்லை கிரானைட் போட்டுக்கிறாங்களா?
அப்படி இல்லைண்ணா, ஸ்கொயர் ஃபீட்டு தான் டேக்ஸ் தான்.
அப்படிலாம் கிடையாதா? ஸ்கொயர் ஃபீட்டு தான் உங்களுக்கு தேவை.
ஆமாம், ஸ்கொயர் ஃபீட்டு தான்ண்ணா.
அப்போ அதுக்கப்புறம் அவங்க வீடு மேலே கட்டினாங்கன்னா இது மெட்ரோ வாட்டர் வந்து காலையில் சில டைமில் வந்து ரொம்ப ஸ்லோவாகிடுது.
அந்த பில்டிங்கில் ஃபுல் ஸ்ட்ரக்சர் முடிஞ்சு.
கேட்டால் இங்கே மோட்டர் ஆஃப் பண்ணிடுறாங்க, ஆலந்தூர்ன்றாங்க. திருப்பி நம்ம போய் கேட்கும்போது தண்ணி நல்லா வருது.
அது என்ன பண்ணாங்க, நம்ம மெட்ரோ 2 பக்கம் டைவர்ட் ஆகி போயிருக்கோம். அதை ஒன்று லாக் பண்ணிட்டாங்கன்னா ஒரே போஸ்ட்டாக போகிறப்ப அந்த தண்ணி நல்லா வாட்டர் நல்லா இவங்க வந்து பார்க்குறப்ப இன்னும் நல்லா வருதுல்ல அப்படின்னுவாங்க.
இல்லை மாறி சொல்லிட்டு
அடுத்தாப்புல அந்த அதிகாரிகள் சொல்கிறது நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா கவுன்சில் வேலை ஒரு சப்ஜெக்டே ஒரு 3 கூட்டத்துக்கு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயம் தான், அந்த ஸ்பீடு பிரேக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான். அதே மாதிரி இந்த இவங்க உட்பசர் வந்து சரியாக இல்லை, எல்லா இடமும் நாறுது. இப்போ ரோடு போனீங்கன்னா தென்னை ஓலை எங்கே பார்த்தாலும் தென்னை ஓலை இருக்குது.
ட்ரீ கட்டிங் பண்ணுறது அப்படியே கார்டன் வேஸ்ட் இருக்குது. கார்டன் வேஸ்ட்டு அப்பப்போ கட் பண்ணுறாங்க. தென்னை மரம் காஞ்சி போய் நீங்கள் இப்போ பாருங்க, நியூ காலனி, இந்து காலனி.
ஒரு வீட்டில்
நம்ம எடுக்கிற வேண்டியதானே சார் கடமை சார் அது. நம்ம போடுறாங்கன்னா அவங்க என்ன பண்ண முடியும்? நீங்கள் போட்டு தான். இப்போ இந்த இந்து காலனி ஃபுல்லாக 167 பார்த்து சுத்தமாக இல்லை, 166 நல்லா இருந்தது. உங்களை நான் ரொம்ப ஒவ்வொரு கூட்டம் நான் சொல்லி சிறப்பாக பண்ணுறீங்கன்னு சொன்னேன். ஆனால் இப்போ எங்களால் சொல்ல முடியல இப்போ.
இல்லை, இப்போ கார்டன் வெட்டுறவங்க கூட நம்மளுக்கு சாயங்காலம் வெட்டுறாங்க. காலையில்.
கார்டன் வேஸ்ட்டை விட்டுருங்க சார், அது புதுசாக இருக்கும். 28மா ஒரு மாதம் நிறைவேற்றப்படுதுமா. நன்றிம்மா.